ஹாய்,
என் பெயர் தான் முரளி. ஆமா, உன் பேர் என்ன?
என்னுடைய பேரா?
ஆமா,
என் பேர் தான் மீனா.
கிஸ் மிஸ் மீனா.
ஆமா.
அடடடடா, இது சொல்லும் போது அங்கமெல்லாம் அப்படியே புளிச்சாக இருக்கிறது.
அப்படியா?
ஆமா, உன்னை பார்த்த பிறகு மனமே மாறி போச்சு எனக்கு.
என்னங்க, உன்னை பார்த்த உடனே மனசே மாறிடுச்சு.
அப்படியா?
ஆமா.
சந்தோஷமா இருக்க வேண்டும்.
நீங்க வந்த காரணம்
சொந்தக்காரன் வாங்க. ஆமா, என் மச்சான் வந்த சங்கரே உனக்கு என்னதான் கொடுத்தான்?
அதை மத்தம் பத்தி மட்டும் எனக்கு கேட்காதே, நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏன் இரு, அவசரப்படாது, என்னதான் கொடுத்தான்னு சொல்றேன்.
என்னங்க, போத வாய மூடுங்க.
ஆ ஆ ஆ
தெருவில் போற தேளு பாம்பு அது மேல கை வச்சா கூட கொடு கொஞ்சம் தூக்குது, பழம் கொஞ்சம் எடுக்குது.
ஆ ஆ ஆனா அவன்
அந்த பொட்டை ஒன்றுக்குமே துப்பில்லை.
எதுவுமே ராக்கி இல்லை.
வரா ஆறான் பாறான் ஓடுறான், வரா ஆறான் பாறான் ஓடுறான், வரா ஆறான் பாறான் ஓடுறான்.
அவ்வளவுதான், பிரயோஜனமே கிடையாது.
ஆமா, ஒண்ணுமே கிடையாது.
சரி, அந்த குடும்பத்தை சீரழிக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை செய்து முடிக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா, அருகில் வாங்க.
என்னோட சொல்லுங்கள்.
இவ்வளவுதான்.
நீ மரத்துல ஏறி உக்காந்துரு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்படியா? கரெக்டுமா?
உனக்காக வெயிட் பண்றேன்.
ஆகட்டும்.
ஆகட்ட போ.
என்ன இது? மீனாவை பார்க்கலாம் வரேன். இதோ இருக்காளா மீனா? மீனா, என்ன வர வர உன் போக்கே சரியில்லை இருக்குது. என்னடி ஆச்சு? எதுக்கு அவரு? மீனா,
என்னங்க, நம்ம அரண்மனை பக்கம் உள்ள குழாய் தண்ணி இருக்குல்ல, அதுல குழா தண்ணியே வரலங்க.
ஆமா, இன்னைக்கு வரலையா?
தண்ணி இன்னைக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஆமா,
குழா ரிப்பேர் ஆச்சுன்னு நம்ம தெருவில் பொது குழா இருக்குல்ல, அங்க போனங்க தண்ணி பிடிக்கிறதுக்கு.
ஆமா, தப்பு இல்லையே.
அங்க ஒரு 10 பேர் வந்தாலுங்க, தண்ணி பிடிக்க அந்த மாதிரி வந்தாலுங்க. அங்க வந்து எல்லாம் கேட்கறானுங்க.
என்னன்னு?
அது வேற பாரு தேவடியா, அதை ஒரு தாசி, அதை ஒரு வேசி, ஒரு மன்னனை மகனை மயக்க வச்சுருக்கிறா தேவடியா.
ஐயோ ஐயோ,
கழுத்துல தாலி இல்ல, வயித்துல ஒண்ணு இல்ல, நம் நாட்டையே கெடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேவலமா பேச.
ஏய், என்ன இது? என்னுடைய நாட்டு மக்களை பேசுறாங்க. யார் பேசுறது? வாய் என் கூட காட்டு. யாரு?
என்னங்க, ஒத்துரா பேசுனா நான் கை நீட்டி சொல்லுவேன், இவ தான் பேசுறேன். இந்த ஒத்தி 2 3 4 5 6 7 8 9 ஒரு 10 10 என் ஜக்கால் திங்களும் அவ்வான்றாளுங்க என்னை பார்த்து.
இனிமே யாரும் உன்னை தரக்குறை பேசவே கூடாது.
அவ தரக்குறைவா பேசக்கூடாது என்றால் இந்த நாடு நகர உப்பச்சட்டி வருவோடு அடியன் கெட்டு சுத்தோடு என்னுடைய பேர்ல எது வேண்டும்?
நாடு நகரமா?
ஆமா.
ஏய், அதை வச்சு என்ன பண்ண போற?
என்னங்க, நாடு நகரம் எப்படி வச்சுக்க, என் நாட்டுக்கு மகாராஜா நீ, நான் மகாராணி நானு.
என்ன பண்ண போற? ஆடாடா மீனா,
அதை பத்தி எது வச்சுக்கே, இவளுங்க எல்லாம் ஐயோ அம்மா வராங்க
ஏய், இது உண்மைதான் சொல்றது. இந்த நாட்டுக்கு மகாராணி ஆயிட்டா நாட்டு மக்கள்லாம் உன்னை தரக்குறை பேசுவாங்களா?
பேச மாட்டாங்க.
மகாராணி வர சொல்லி கையெழுத்து கும்பிடுவாங்க.
ஆமா,
இவ்வளவுதானே உன்னுடைய ஆசை. அது ஏய், நாடு உங்ககிட்ட இருந்தானே என்கிட்ட இருந்தேனே.
நம்ம கிட்ட தானே ஆகட்டும்.
ஏற்பாடு பண்ணு, நான் ஏற்று தரேன்.
டே பஞ்சா,
சீக்கிரம் ஓடி வாடா.
பத்து வந்த சித்து பழகு துறையை விட்டு பார்ப்பதும் யாரை அடி அண்ணன் நடை போட்டு, பார்ப்பதும் யாரை அடி அண்ணன் நடை போட்டு.
ஆஹா
ஒன்னா பிறந்தா ஒரு புருஷனுக்கு நேரு, ஒன்னாகத்தான் வேணும் இவ வாழ்வினில் ஒரு நாள்.
10 வன சுத்து 10 வன சுத்தி படகு துணை விட்டு பார்ப்பதும் யாரை அடி அண்ணனை போட்டு, பார்ப்பதும் யாரை அடி அண்ணனை போட்டு.
What problem?
இங்க யாருக்கும் வாட்டில ப்ராப்ளம் கிடையாது.
அப்ப எங்க தான் ப்ராப்ளம்?
நீ தாப்ப ப்ராப்ளமே.
என்ன
ஒரு உயில் பத்திரம் எழுத வேண்டும்.
இது நடக்குன்னு தெரிஞ்சுன்னு தான் தயாராக வச்சு திரும்பிங்க. நான் எவ்வளோ தயாராக
எதா சீக்கிரம் ஓடி வாப்பா.
ஓகேயா? ஒரு டேபிள் தப்பு வச்சு எழுதணும்.
டேபிளா ஒன்று தான் வந்துச்சு.
ஆ ஆ
my daddy போட்டிருக்கிற டேபிள்.
ஆஹோ, சரியா, தேவையில்லை. நீ குனி வச்சு எழுதுறேன்.
டேய், நான் யாரு?
என்ன என்ன
இந்நாட்டு மகா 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 மக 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 மகாராணிடா.
எப்போ ராணி எழுதுனா தான் ராணி, இல்லைனா கோணி குனி. இப்போ
என்னடா அடுக்கு மொழியில பேசுனுங்கிற?
குனி.
டேய், உங்க டேபிள் டேபிள் தானே?
ஆமாம்.
டேய் பெல்லு வா செல்லம்.
ஆகி போச்சியா? கூப்பிட்டியாம்மா?
டேய், எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டாம் அம்மாக்கு.
என்னம்மா என்னம்மா நீ என்ன சொன்னாலும் செய்ய போகிறேன்.
ஒன்றும் இல்லை, ஒரு 5 நிமிஷத்துக்கு குனி.
ஆ அப்படியா?
ஆமா, நான் மொத்த மேட்டர் முடிச்சிடுவேன்.
எதுக்குமா அது அப்படின்றியா?
ஆமா ஆமா, சீக்கிரம்.
ஓ, நீ அப்படி வர. சரி விடு.
பாரு வா வா வா.
டேய் என்னடா சந்தோஷமா இருக்கிற?
எப்பவுமே அப்படிதான்.
டேய் ரொம்ப ரொம்ப ஜாலிடா.
ஓ ஆஹா ஆஹா.
ஜாலி மேனா நீதான். டேய் அது மட்டும் கிடையாது, உனக்கு 9 இருக்கிறான்டா குரு.
என்ன நான் மேலே முதல்ல அடிச்சு 10ல் அனுப்பேன்.
டேய் மேலே ஜாஸ்தி போகாத, போனே வச்சுக்க சரிக்கு விழுந்துருவேன்.
ஆ ஆ அது வேறு இருக்குதா?
ஆமா ஆமா,
நம்ம சொல்கிறதுக்கு முன்னே உசராகிறான் பாரு.
அவன் ரெடியா இருப்பான்.
இதுக்குன்னே சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறாங்க.
பின்ன பின்ன
சொல்கிற வேலை செய்கிற ஆள் தானே நம்ம.
ரைடா பாடியே குழி கொல்லி என்ன ஆளு நினைச்சினே சொல்றதுக்கு முன்னே குனிறான் பாரு.
ஆரம்பிக்கிறாங்க. தேவடேவா,
இரா இரா என்னவா என்னவா?
என்ன கேவலம் பேசுறாங்க அவங்க.
தோ இந்த நாட்டுக்கு மகாராணி நீ தான் எழுதிடுற. என்னடா தட்டுற?
அது எழுதிட்டு முன்னாடி தான் தட்டுவாங்க.
அப்படியா?
சொல்லுங்க.
ம் ஏது ஏது.
எப்படியாவா வாய முடிய.
முதல்ல முதல்ல முருகன் சுழி தானே
டேய் ஏன்டா கெடுக்கிற? பிள்ளையார் ஸ்வீடா, நீ தான் மாத்தி மாத்தி பேசுற.
மாற்றிட்டாங்களேண்ணா. யமனே துணை.
ஐயோ அபசகுணமா ஏன்டா இப்படி சொல்ற? டேய் அது அப்படி இல்லடா, சிவமே துணை.
என்ன ஆ சரி ஆகட்டும். இப்போ மேலே சொல்லு.
ம் ரெடியா?
ஆ நிறுத்து.
சக்கரபுரி நாடு. என்னடா ஐயோ இங்க ஆயிடுச்சா?
இங்கி ஆகி போச்சு.
டேய் உயிலி எழுதுறோம் என்னுடைய. டேய் என்னுடைய காதலி மகாராணி அவனுடைய நாட்டுக்கு இப்ப என்னடா பண்றது?
ஆ இது பழைய கட்டப்பேனா இல்லை ஆகி போகுது அப்பப்போ.
இப்போ இங்க என்னடா பண்ணுவ?
அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத. ஒரு 3 பாட்டில் கட்டி தொங்க விட்டு வச்சுக்கிறேன்.
எங்க?
இதை அங்கேயா?
ஆ பச்சை இங்கி, புளு இங்கி, சிவப்பு இங்கி, நீ எது வேணாலும் தொட்டுக்கலாம்.
என்ன பாட்டில்? எங்க இருக்குதா? மெதுவா தோன்றா, ஒடிஞ்சிட்டு போகுது.
அதெல்லாம் தொடுறவனுக்கு தெரியும் ஆகட்டும்.
டே பஞ்சா, தோட்டாலும் பரவாயில்ல, பாட்டில் ஓட்டிட்டாலும் ஒத்துக்கிறேன்டா, ஆனா மைக்கே ஊற்றிட்டு போகுதுடா.
ஓ ஏ ஏ அடே சாய், எனக்கு தெரியாத அடே தொடுறவனுக்கு.
ரெடியா?
ஏ
சக்கரபுரி நாடு சொக்கேசமுடைய மகன் சங்கராஜ நான். என்னுடைய சொத்துக்கள் அத்தனையும் உப்புச்சட்டி ஒருவோடு அடியில் கண்ட சொத்துக்கள் அத்தனையுமே வருங்காலுடைய மனைவி மீனாவுக்கே சொந்தம்.
என் மனைவி மீனா.
டேய், யார் மனைவியா?
எழுதி படிக்கும்போது தான் படிக்கணும்.
வானாவனா நீ எழுத்தோடு சரியே படிக்கிறது நான் படிச்சுக்கிறேன்.
ஏ இடு படிக்கு
இவனை இடுப்போட்டு எப்பதான் அனுப்ப போற மங்களம்.
புரியலையே. அந்த பக்கம்
இன்னும் வழிமுறையா பொறக்கலடா இவனுக்கு,
அந்த பக்கம் போகும்போது தூங்கிடுற,
கேட்குறான்.
வழிமுறையா பொறக்கலடா.
வரும்போதாவது எழுந்துக்கிறியா?
அட்டவாரம் போகிறோமா?
ஆ அதான் அப்போது நான் பண்ண தூங்கிடுற நீ.
கவனம் பண்ணு. ரெண்டாம் தேதியா மூணா ஃபர்ஸ்ட் ஏரியா அப்படியா? கவனம் பண்ணு.
நான் கொடு இந்தா தயாராக எழுதிடுறேன்.
டேய் மொத்தம் ஏதுட்டியா அந்த கம்பெனி வேணு, இந்த தாமரை கம்பெனி.
ஓ எல்லாத்தையும் ஆ மொத்தம் அது உள்பட
டேய் இதுல இருக்கிற 15 பேரும் அம்மாக்கு அடிமையா ஏதணும்.
எல்லாமே எல்லாம் எழுதிட்டேன் நான்.
இங்க உட்காந்து ஜக்கால்த்திங்க எல்லாம் ஜாக்கெட்ல ஏதிக்கிறியா?
அவங்கெல்லாம் ஜாக்கெட்டில் எழுதிக்கிறேன், பிராக்கெட்டில் பிராக்கெட்டில்.
டேய் ஜாகிட்டா பிராகிட்டா.
டேய் தச்சு நரேஷ் பையன் கூட ஏதிக்கிறியா?
ஆ விடுனா பண்ண நான் நல்லா உள்பட
இந்த கம்பெனி ஓனரு எல்லாம் உள்பட இந்த பத்திரம் செல்லணும்னா ஒரு சார்ஜ் கேஸ் போட வேணும்.
ஆ ஆமாம்,
எந்த பொட்டை பையன் போடுவான்?
அதெல்லாம் பாரு போடுவோம் பாரு.
டேய்
அம்மா, ஒரு சாட்சி கையெழுத்து போடுறவங்க போய் அப்படி தப்பா பேசினா யாருன்னா போடுவாங்களாமா?
டேய் போடுறா.
ஏமா ஏன்னு கேட்டீங்கன்னா, சாட்சி கையெழுத்து போட்டால் தான் கட்சி வரல உன் பத்திரம் செல்லும், இல்லாத செல்லாத பத்திரமா போடும்.
டேய் பத்திரம் என்னைக்குமே செல்லண்டா இருந்து.
அப்படியா?
ஆமா
இதில் நான் சாட்சி கையெழுத்து போகிறதா இருந்தா நீ எனக்கு கமிஷன் கொடுக்கணும்.
இருந்தா கம்சன் தானே.
ஏன்னா ஒரு பையனை கூப்பிட்டு கூட கடைக்கு போய் வாடான்னு அனுப்பி பாரு அவனை.
ஆமா
அவன் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அவனுக்கு ஒரு 5 ரூபாய் கமிஷன் கொடுத்தா தான் அவன் கடைக்கா போய் வருவான்.
அதே நான் உண்மைதான்.
டேய் அவனோட கம்பெனி என்னடா கேள்றா,
டேய் இப்பெல்லாம் லஞ்சம் இல்லாத யாரும் வேலை செய்யறது கிடையாது.
ஏங்க நான் என்ன கேட்டு போகிறேன்?
உனக்கு லஞ்சம் தானே வேணும்.
ஆமாம் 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 ஆமாம், நான் என்ன கேட்டு போகிறேன்?
என்ன லஞ்சம் சொல்லு.
மோட்டு மேலே 2 காக்கா நிற்கிது அத்தை என் பேர்ல எழுது.
டேய் காக்காணி என்ன,
அது ரொம்ப முக்கியம்டா.
ஆ ஆ ஆ 2 காக்காணியும்.
ஒரு பக்கம் தான் காக்காணி, இன்னொரு பக்கம் இன்னொரு காக்காணிக்குது. அரை காணி உன் மேல எதிர போடுற கையத்தை.
அப்போ சார் தான் நீ பேச்சு மாற மாட்டியே.
நான் டேய் எனக்கு தான் உன் பேச்சு நான் மீறிக்கிறேன்னா நீ சொல்றத கேட்காம இருக்கிறேன்டா.
ம், அதான் சொல்கிறேன். ஆ இருக்குது இருக்குது இருக்குது, தைரியமாக போடுறோமா.
போடுப்பா. ஆ
AK PK DK okay.
ஆ okay போடா பெல்லு பையா போடா.
இந்த புடி.
அது எல்லாமே அப்படித்தான். இது மட்டும் தானா என்னதா?
டேய் கையெழுத்து போடுறா, கையெழுத்து போடு.
ஏய் என்ன அதெல்லாம் மரியாதையே கிடையாதா?
டேய் ஒரு சாட்சி கேட்டு போறேன்னா மரியாதையா பேசுடி.
Shut up your mouth.
கொட்டாப்புளி எடுத்துனாவுத்து. ஆமாம், என்ன மரியாதை
யாரா?
டேய் போடுற கையெழுத்து.
கிடையாதா? போடுறேன்னா போட்டேன் போயன் தலை.
என்னப்பா அநியாயமாக இருக்குதுப்பா.
டேய் என்னடா கீய போட்ட?
என்ன பண்ண போடுறான்னா போட்டேன்.
எர்றாத்த எர்றா எட்றான்னு ஏறான்னு.
எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், போட மாட்டேன், எடுக்க மாட்டேன். ஓ போட மாட்டேன்.
டேய் எடுத்து போடுறா, எடுத்து போடுறா.
அடங்க, என்ன அவ்வளோ சாமாச்சிப்பா பேசுகிறேன்?
டேய் எடுத்து போடுறா.
என்ன
என்னடா அப்படியே கவுந்துட்டா?
அது இருக்கட்டும்.
அடப்பாவி.
இந்த 1100 என்ன தான் ஆசையா?
டேய் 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 அந்த 1100 ரூபாய் செத்து போனமா சுருக்காட்டுக்கு போகுது.
ஆ ஆ ஆமாம், வராது.
அது திரும்பி வீட்டுக்கு வந்து அதே மாதிரி தான் உன் பணமும்.
சரி, பாடு பஞ்சாசரம்
போப்பா
எங்கே வைக்கும்?
எத்தனை போய் என் அடி பீரோல வை.
ஆ ஒழிச்செல்லாம் அவ்வளோதான்.
போடா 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 போடா.
என்னங்க எல்லாமே முடிஞ்சிருச்சு.
மீனா சந்தோஷம் தானே?
உன் தலையே தீபம் மாற போகுது.
ஏய் என்னடியா?
நம்ம சந்தோஷமா இருக்க போறோம்.
ஓ இப்ப கல்யாணம் ஆகும் போது அதை சொல்றியா நீ?
ஆமா
ஏய் இந்த கல்யாணம் இந்த உலகத்துல யாருக்குமே நடக்க கூடாது சொல்லிட்டு வா.
சொல்லிட்டு வரேங்க, நீங்க அப்படியே உட்காருங்க.
ஓ
அக்கா வந்துருங்க, எனக்கு எங்க வீட்டு கேங்க நடக்குது.
சரிதா
நீங்க மொய் பாஸ் கொடுக்காதீங்க, நின்று பாருங்க ஜக்காத்திங்கள.
சரி சரி போ.
வந்துருங்க, வந்து சாப்பிட்டு மட்டும் போங்க. வயிறாரு எங்களை வாழ்த்து அதுவே போதும். வரீங்களா?
கல்யாணத்துக்கு மரியாதையா கூப்பிடுறீ, சக்காலத்தினாக்க எப்படி வருவாங்க?
கூப்பிடுறேங்க. எல்லாம் என் அத்தை மாமியார் தான்.
ஓஹோ அப்படியா?
ஆமா ஆமா வருவாளுங்க, கோச்சுக்க மாட்டாங்க. வந்துருங்க. ஏக்கா நீ வந்துரு, அந்த மூக்குத்தி மட்டும் கேட்டு வச்சு போயிடு. மாமா ஏ நீங்க வந்துரு, என்ன
என்ன மாமா?
அம்மாங்கார அம்மாங்கார அவரு.
வந்துருங்க. எங்க அம்மா நாருங்க, அவங்க தான் கால் மெட்டி போட்டாங்க.
ஆமாங்க நான் சரி சொல்லு சொல்லு. ஓ அப்படியா?
ஆமா நீங்களும் வந்துருங்க, எல்லாம் வந்துருங்க சரியா?
ஆமா.
பெட்டிக்கார் நீங்களே வந்துருங்க, மிருதங்கார் நீங்களே வந்துருங்க.
ஆ நான் வரேம்மா, நான் ரெடியாகிறேன்.
ரெடியா இருக்கியா? உனக்கு நான் வெயிட் பண்றேன். சாப்பாடு எதுக்கு? சோத்துக்கா? தாய் மட்டும் சாப்பிட்டு போங்க.
ஆ சரி சரி,
டே பெல்லு பையா
ஓ
வேற எந்த ஞாபகம் வராது.
நீ வந்துடுறா. டே பஞ்சா நீயே வந்துருங்க.
ஓய், நாங்க 3 ஏழை சோத்து
ஏம்பா மாமா ரவி அண்ணா
நீ ஸ்கூல் மறந்து கீ போறியோ, நீ கீழே படுக்க போறியோ, யார்
நீங்களும் வந்துருங்க.
ரவி அண்ணனா அவரு?
என்ன ஓய்வு என்னங்க உனக்கு எனக்கு திருமணம் நடக்குது.
ஆ ஆமா,
இந்த உலகத்திலேயே யாருக்குமே நடந்திருக்க கூடாது.
நடக்க கூடாது.
அதே மாதிரி திருமணம் நடக்க போகுது.
ம் எப்படி?
எப்படி தெரியுமா? ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லை பூ கேட்கிறதே, அங்கே வைராப்பு கூட்டத்திலே அங்கே வந்த புறாரி
சபாஷ். ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லைக்கு ஏகிறதே, அந்த வைராத்த கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாரு.
போடாது.
சொல்லுவாங்களாம் பத்தியா, நடக்கும் என்றதும் நடக்காதுன்னு பத்தியா?
ஏய் ஏய் மீனா, என்னடியா?
ஏய் இன்னாடியே
யாரு என்னடிய? டேய்
தேவா யாரா?
தேவா உன்னத்தான்
டேய்,
யார் என்ன?
சொல்றாங்க.
ஏய் என்னடியா?
யார் அடா வாடி பொடின்னு கூப்பிட்டு போட்ட
நான் யாரு போட்டா?
நீ?
ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
டேய் என்னடா?
கல்யாணம் வாடி உனக்கு எனக்கும்.
யாருக்கு யாருக்கு? அட பாவி. டேய் உன் மூஞ்ச கண்ணில் பாத்துக்கிறியா?
என்னடி இப்படி கேட்டுட்ட? உன்னுடைய முகத்தை எப்போ பார்த்துனோ அப்போ என் முகத்தை நான் மறந்துட்டு வாடி.
அதான் நான் பிடிக்கிற பையா, அதான் பிடிக்கிறேன்.
ஏன் என்ன உனக்கு எனக்கும்
யாருக்கு யாருக்கு திருமணம்? அட பாவி. டேய் நான் யாரு, நான் என்ன, நான் எப்படியாப்பட்ட பொண்ணு? ஆ, உனக்கு திருமணம் நான் பண்ணிப்பேன்.
என்னடி இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அட பாவி. டேய் உன்னை பார்த்தாவே எனக்கு பிடிக்கலடா.
என்ன பார்த்தா பிடிக்கலையா?
ஆமாண்டா.
ஏய் என்னடி இப்படி பேசுற?
டேய் டேய் மனசார உனக்கு காதலித்தேன். நீ தாய உலகம், நீ தாய உயிர், எல்லாமே நீ தான். உன்னை ஆசை ஆசையா உன் கூட பேசினேன்.
ஆமா தப்பு இல்லையே.
உன் அம்மா என் கூட பேசாம என் பேச்சு கேட்காம உன் அம்மா கூப்பிட்டு குடு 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 ஓடி போட பாரு. உன் அம்மால உனக்கு அப்பயே வச்ச ஆப்பு.
ஏய் அடி பாவி, எங்க அம்மா வார்த்தை கேட்ட அந்த பொண்ணு கேட்ட தாலி தாண்டி கட்டினேன். சதா உன்னுடைய ஏக்கமா தாண்டி இருந்தேன்.
டேய் டேய் உங்ககிட்ட பணம் இருந்துச்சு, உங்ககிட்ட பேசினேன்.
ஏன்டி இப்படி வெறுத்து பேசுற?
இப்போ நீ வெத்தோட்டு பையன் நீ.
யாரா? ஏய் இந்நாட்டு இளவரசி நானே இப்போ.
எப்பப்பா? டேய் ஜஸ்ட் now அம்மா பேர் ஞாபகம் இல்லை?
அடி பாவி, நாட்டு மக்களை கேவலமா பேசுறாங்க அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் இந்த நாட்டுக்கே மகாராணி ஆகணுன்ற ஆசையா தாண்டி இந்த நாட்டை எழுதி கொடுத்தேன். ஏன்டி இப்படி மாறிட்டே நீ?
டேய் நான் அப்படிதான் மாறுவேன். நீ ஒரு பூனை வச்சுக்கியேன், பூ என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்?
தேன் இருக்கும். டேய் பூவில் நீ தேனு, நான் வண்டு. மலருக்கு மலருக்கு தாவி தேன் மட்டும் உறிஞ்சிட்டு அந்த பூ விட்டு போறது நானு.
ஜாஸ்தி அழியாது எய்ஸ் வந்து சாக போறேன்.
டேய் எல்லாத்துக்கும் மறந்துக்குது எனக்கு.
யாருக்கா? உனக்கு மருந்து கிடையாது. மரியாதை சொல்றேன், வா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
டேய் டேய் ஏந்திரா.
ஏய் முன்னாடி வாடா போடுறது.
டேய் நான் யாரு? நான் ஒரு மலத்தேன். நீ யாரு? ஒரு மொடவன். மொடவன் போய் மலத்தை நம்மள ஆசைப்பட்டா அது சாப்பிட முடியுமா?
முடியாது முடியாது முடியாது.
ஆ காரு முஞ்ச பையன்.
யார் யார் முடியாது சொல்றேன்?
டேய் நீ மொடவன் தான்டா
அங்க சொல்லு அங்க.
யாருயா?
நீ.
நானா?
ஆமாண்டா.
ஏய் கை காலெல்லாம் நல்லா இருக்குது, வா உனக்கு ஒரு மாலை கொண்டு.
ஏய் ஆளை மாத்த மாலை தர. நீ போட்டுக்கிற மாலை ஆளை எல்லாம் நாட்டுக்கு சொந்தம், இந்த அம்மாக்கு சொந்தம். மொத்த அகற்றிட்டு நாட்டை விட்டு போறியா? உன் அம்மால என்ன பண்ணிட்டோம்?
மீனா மீனா, ஏய் ஏய் மீனா,
கேட்டுறா மாலை, கேட்டுறா
கல்யாணம் பண்ணி.
கேட்டுறா.
உள்ளம் என்பது யாமண்டி அதில் உண்மை என்பது உள்ளம் என்பது யாமை, அது உள்ளோ என்பது யாமை, அது உண்மை என்பது ஊமை. சொல்லில் வருவது பாதி, மனம் தூங்கி கிடப்பது நீதி, தூங்கி கிடப்பது நீ. உள்ளோ என்பது யாமை. மீனா, தெய்வம் என்றால் அது தெய்வம், உண்டு என்றால் அது துண்டு. தெய்வம் என்றால் தெய்வம் என்றால் அது தெய்வம், வேறு சிலை என்றால் அது இல்லைதான். உண்மை என்றால் அது உண்மை, இல்லை என்பார் அது இல்லை, இல்லை என்பார் அது இல்லை. உண்மை என்பது யாமை, அது நண்பனும் பகை போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும்.
யாருக்கு புரியா?
தண்ணீர் போல் தெரியும், அது கடலில் நீர் போல் தெரியும். நண்பனும் பகை போல் தெரியும், நண்பனும் பகை போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும், சில நாள் பட நாள் பட புரியும். உள்ளம் என்பது யாமை, அது
இந்த தேவடியால வந்தது போதும்.
நான் வாங்குற உதவி போதுடா சாமி. அம்மா
டேய், அது நல்லா இருந்துச்சா?
நீ நல்லா தாண்டி இருந்த, இன்னைக்கு ஏன் நாடோடைய மாற்ற?
ஆ, யார் நாடோடியா?
அந்த அம்மா அப்போ சொன்னாங்க, இந்த செவடியால் நம்பாத அப்படின்னு சொல்லி.
கேட்டியா?
நாளோட நாய் நீங்க, நாளோட நாய் நீங்கடா, நாய்ங்களே.
கேட்க மாட்டேன்ட்டு பாரு, அது பொண்ணு போயிட்டு பாவம்.
அப்படியேவா உக்காரி போல. டேய்,
நான் போராட்டத்தை வாட்டியா?
என்கிட்ட வரும்போது
உலகத்து மேலே தான் மெத்தம்.
எவ்வளோ சந்தோஷமா ஆடின பாடினேன், அது மாதிரி சந்தோஷமா பாடி அம்மா கை கையெல்லாம் புடிச்சு விடு. ரொம்ப அசதியா இருக்குது.
புடி புடி கைகெல்லாம்.
யாருங்க யாருங்க?
யாருக்கு?